அவர்கள் நமது நிரந்தர முதல்வர் நமது தளபதியார் அவர்கள் ஆணைக்கிணங்க நமது மாவட்ட கழக செயலாளர் அன்னார் அவர்கள் அறிவுறுத்தலின் பேரில் இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு நாம் திரளாக வந்திருந்து நடைபெற இருக்க போகின்ற வருகின்ற இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று சூளுரைப்பதற்காக நாம் உறுப்பினர் கூட்டத்தை கூட்டி நாம் கழக பணியாற்ற இருக்கிறோம். அந்த வகையில நம்ம மாவட்ட கழக செயலாளர் என்ன சொல்றாங்களோ அதன்படி கேட்டு நாம் பணியாற்ற கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லிட்டு விடைபெறலாம்னு நினைக்கிறேன். நான் மாநகராட்சி மன்ற உறுப்பினராக இந்த ஒன்பதாவது கூட்டத்தில் தேர்வு பெற்ற பிறகு நமது கோட்டங்களில் எண்ணற்ற பணிகளை செஞ்சிருக்கேன். அதுல குறிப்பா நமக்கு நம்ம திட்டத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் அளவுல நான் பணி செஞ்சிருக்கேன். நமக்கு நாமே அப்படின்னா நமது பகுதி வாழ் மக்களிடையே ஒரு தவறான புரிதல் இருக்கு. ஏன் நமது கோட்டை நம்ம கழகத்தை சார்ந்த மக்களுக்கு தவறான புரிதல் இருக்கு. ஒரு ஒரு கோடி ஒன்றரை கோடி ரூபாய் வேலை நான் செஞ்சிருக்கேன் அப்படின்னா அதுல ஐம்பது லட்சம் ரூபாய் பிரதிபலன் எதிர்பார்க்காம நம்ம கடமை ஆற்றிட்டு இருந்தாக்கா நமக்கான பணம் நிச்சயம் வந்து சேரும். இந்த வகையில தான் நிறைய விஷயங்கள் நம்ம தவறான புரிதல் இருக்கு. அதை உங்ககிட்ட எடுத்து வைக்கவே இந்த கூட்டத்தை நான் பணியோடு கேட்டுக்கிறேன். இங்கெல்லாம் இங்க சம்பாதிக்கிற கடமை கிடையாது. இந்த செயலாளராகவோ பகுதி ஏதாவது ஒரு வருமானம் அப்படின்னா கட்சிக்கு போனா சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. தயவு செய்து அந்த தவறான புரிதலை எல்லாரும் மனதில் நீக்கிக் கொள்ள வேண்டும். இது வந்து முழுக்க முழுக்க சேவைகளுக்கான, மக்கள் தொழிலுக்கான, மக்கள் பங்களிப்பு, மக்கள் மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு இயக்கமாக தான் இருக்கும். நாம் அப்படிதான் இருக்கும். நான் தப்பு பண்ணா இந்த மாவட்ட தலைவர் நான் சும்மா விட மாட்டேன். நான் ஏதாவது தவறு பண்ணாக்கா அவர் கண்புத்தி பாம்பா பார்த்துட்டு இருப்பாங்க. எல்லா வகையிலுமே கூப்பிட்டு தண்டனை கொடுத்துருவாங்க. அந்த வகையில நம்ம மாவட்ட கழகத்தில் இருக்காரு. எல்லாத்துக்கும் மேல நம்ம தலைவர் நமது தளபதியார் அவர்கள் இருக்காரு. அவரு நம்ம வாட்ச் பண்ணிட்டே இருக்காரு. ஒரு சின்ன தப்பு பண்ணினாலும் தண்டிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. நாம தப்பு பண்ற இடத்துலயும் நம்ம கிடையாது. தவறான புரிதல் நம்ம தயவு செய்து மக்கள் நீங்க தான் நீங்களாம் வந்து ஓட்டு கேட்க போறீங்க, வீட்டு வீட்டுக்கு போறோம். ஒவ்வொரு ஓட்டுக்கு ஒவ்வொரு ஓட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வாங்குறோம் உங்களுக்கு தெரியும். நாமளே போய் ஒரு உதாரணம் ஒரு ரோடு போடுறது ஒரு இடத்துல நிற்கிறேன். அந்த ரோட்ல எவ்வளவு எஸ்டிமேட், அஞ்சு அஞ்சு கோடியா அஞ்சு லட்சமா அப்படிமா உடனே கவுன்சில் பத்து லட்சம் போயிடுவாரு.
தலைமை கழகத்தினுடைய அறிவுறுத்தலின்படி நம்முடைய கழகப்பணி எவ்வாறு செய்ய வேண்டும், சட்டமன்ற தேர்தலிலே நடைபெற இருக்கின்ற நேரத்திலே நாம் ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலிலே மிக சிறப்பான உழைப்பை கொடுத்திருக்கிறீர்கள். இங்கே இருக்கிற கோட்டங்களுடைய செயலாளர், மாமன்ற உறுப்பினர்களும் அண்ணன் அவர்கள் இரண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு முறையாக அவர்களிடத்திலே தொடர்பு கொண்டு பேசிக்கொண்டே இருப்பார்கள். என்னிடத்திலே தினமும் பேசுவார்கள், எங்கே எப்படி இருக்கிறது என்று. அதையெல்லாம் உருவாக்கி கொண்டு இந்த கோட்டத்திலே மிக சிறப்பான உங்களுடைய உழைப்பை தந்திருக்கிறீர்கள். அதன் வாயிலாக வருகின்ற காலகட்டத்திலும் இவ்வாறு நீங்கள் கழகப்பணி ஆற்றிட வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டதற்காக இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தம்பி அவர்கள் மாமன்ற உறுப்பினர்கள் சொல்லியது போல இங்கே அரசியல் வந்து இருப்பவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு நோக்கத்தோடு இருக்கிறார்கள் அப்படின்னு சில பேர் வெளியில் சொல்லிட்டு.
இவருடைய இவர் உழைக்கின்ற உழைப்போடைய நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். அல்லும் பகலும் என்ன உழைப்பு? இவர் மாவட்ட செயலாளர் ஆனாங்க சாதாரணமாக தன்னுடைய உயிரை பயணம் வைத்து உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் வரலாறு ராசிபுர ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல நானே அன்பர் வடிவேல் என்ன, மறைந்த கேசி என்ன, எல்லாம் ராசிபுரம் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல இருக்கிறோம். அப்போ சேலம் சப்ஜெக்ட்ல இருந்து எனக்கு போன் என்ன பண்ணாக்கா, ஆனா ரெண்டு நாளைக்கு முதல்ல ஜிஆர்டி ஹோட்டல் இருந்து அண்ணன் கிளம்புறாரு. அவரை போடுறதுக்கு பின்னால வந்து எல்லாம் இது பண்ணாங்க. அந்த மாதிரி எல்லாம் ஒரு உயிர் பயணம் வைத்து இந்த ஒரு இந்த ஒரு லெவலுக்கு வந்தாங்க சாதாரண இல்லை. அந்த அளவுக்கு வந்து இப்ப நம்ம வந்து அவர் உழைத்துக் கொண்டிருக்கிறவர் எங்க அன்புக்குரிய பாசத்துக்குரிய அண்ணன்.
வாயிலாக நான் உங்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், நமது தமிழக முதல்வர் ஆணைத் தலைவர் ஸ்டாலின் அவர்களின் அனுமதியோடும் நமது மத்திய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களின் ஆலோசனையின் பேரிலும் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு மத்திய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ராகுல்காந்தி என்பது அண்ணன் வரக்கூடிய உரை அண்ணன் ஒரு சரி பண்ண சொன்னார். நமக்கு மாவட்ட கழக செயலாளர் என்றால் கூட பிறந்த அண்ணன் தம்பி போல் அவர் எந்த நேரத்திலும் எந்த உதவி கேட்டாலும் உடனடியாக அதுக்கு பதில் கொடுத்து நமக்கெல்லாம் எந்த நேரத்திலும் செஞ்சு கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி ஒரு மாவட்ட கழக செயலாளரை இதுவரை நான் பார்த்ததில்லை. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சியில உறுப்பினராக இருக்கிறேன். இன்னைக்கு அப்படி இப்படி போயிட்டு வந்தவங்க இல்லை. இன்னை வந்தோம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சொந்தக்காரங்களா நாமெல்லாம் இருக்கிறோம். அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் அவர் எந்த நேரத்திலையும் நமக்கு உறுதுணையாக இருக்கிறார். போன முறை வருகிற நாடாளுமன்ற நடந்து முடிந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல உங்களுடைய செயல் அளப்பரியாது. ஏனென்று கேட்டால் போன முறையும் அதுக்கு
பகுதி செயலாளர் அவர்கள்.
அன்பார்ந்த இந்த ஒன்பதாவது கோட்ட கழகத்தின் பொது உறுப்பினர்கள் கூட்டத்திற்கு வருகின்ற மாநகர அவைத்தலைவர்களே, மாநகர பொருளாளர் அவர்களே, தொழிலமைப்பு மாநகர அமைப்பாளர் அவர்களே மற்றும் பகுதி செயலாளர் அவர்களே, இங்கே பகுதி கழக பொறுப்பாளர்களே, இங்கே வந்திருக்கும் பொது உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஒன்பதாவது கோட்ட கழகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.